ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. மனிதர்கள் உயிர் வாழ ஆக்சிஜன் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவு தண்ணீரும் அவசியம். என்னதான் பூமியில 3 மடங்கு தண்ணீர் அதிகமா இருந்தாலும் பல உலக நாடுகள் குடிநீர் பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்காங்க. மனுஷங்களால சாப்பிடாம கூட சில நாட்கள் உயிர் வாழ முடியும். ஆனா தண்ணி இல்லாம வாழ்றது ரொம்ப கஷ்டம். அப்படி குடிக்க தண்ணி கூட கிடைக்காம மக்கள் இறந்து போறதுல முதல் இடத்துல இருக்கிற நாடு ஆப்பிரிக்கா தான். ஆப்பிரிக்கால இது மட்டும் இல்லை, இன்னும் பல வித்தியாசமான சுவாரஸ்யமான சோகமான விஷயங்களும் இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஆதி மனிதன் முதல்ல பிறந்த இடமா சொல்லப்படுறது இந்த ஆப்பிரிக்கா தான். அது மட்டும் இல்லாம இயற்கை எண்ணெயா கருதப்படும் காடுகள் இங்க அதிகமா இருக்கிறது இன்னொரு சிறப்பம்சம். இங்க உள்ள சில காடுகள்ல நிறைய பழங்குடியின மக்கள் இயற்கையோட இணைஞ்சு சந்தோஷமா வாழ்ந்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம ஆப்பிரிக்காவின் ஒரு பகுதியான கென்யால இருக்கிற கலஞ்சின்ஸ் அப்படிங்கிற பழங்குடியினத்தை சேர்ந்தவங்க தான் உலக அளவுல சிறந்த ஓட்டப்பந்தய வீரர்களா இருக்கிறாங்க. ஆப்பிரிக்காவின் தெற்கு பகுதியில வாழ்ந்துட்டு வர்ற மக்கள் 44,000 வருஷத்துக்கு முன்னாடி குகைவாழ் மக்கள் யூஸ் பண்ண கருவிகளை தான் இன்னைக்கும் அவங்களோட தினசரி வேலைக்கு பயன்படுத்திட்டு வர்றாங்க. வளர்ந்த நாடுகள் சில ஆப்பிரிக்கா மேல சில வைரஸ்களை பரப்பி சோதனை செய்யற சோகமும் இங்க நடந்துட்டு தான் இருக்குது. ஆப்பிரிக்கால நிறைய அடர்ந்த மலைக்காடுகள் அதிகமா இருந்தாலுமே மனிதர்கள் இன்னும் கால் பதிக்க முடியாத காடுகளும் அங்கே அதிகமா இருக்குது. மனிதர்கள் போகாத பகுதிங்கிறதுனால இங்க இருக்கிற பூச்சிகள் விலங்குகள் எல்லாம் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்குது. நிலத்துல வாழ்ற மிகப்பெரிய விலங்குகளான யானைகள், ஒட்டகச்சிவிங்கிகள் இது எல்லாத்துக்குமே தாய் வீடு ஆப்பிரிக்கா தான். ஆப்பிரிக்கா மக்கள் பயங்கரமான விலங்குன்னு சொல்றது அங்க இருக்கிற நீர் யானைகளை தான். அது காரணம் அங்க இருக்கிற தண்ணீர் பற்றாக்குறை. ஆப்பிரிக்க மக்கள் அவங்க தினசரி யூஸ் பண்ற தண்ணிக்காக 6 கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரத்தை வெறும் கால்லே நடந்து தண்ணீர் எடுத்துட்டு வராங்க. அதனால தண்ணீர் இல்லாம மக்கள் சாகுறதுல முதல் இடத்தை பிடிச்சிருக்கிறது நம்ம ஆப்பிரிக்கா தான். யானைகள்னு சொன்னாலே ஆப்பிரிக்கா யானைகள் தான் ஃபேமஸ். அதுக்கு காரணம் உலகத்துல இருக்கிற எல்லா யானைகளோட ஒப்பிடும் போதும் இங்க இருக்கிற யானைகள் தரம் உயர்ந்ததா உலக சந்தையில பார்க்கப்படுது. அதனால அந்த யானைகளோட தந்தத்துக்காகவும் மற்ற சில விஷயங்களுக்காகவும் டெய்லி 96 யானைகளை கொன்னுட்டு இருக்காங்க. என்னதான் ஆப்பிரிக்கால மிகப்பெரிய காடுகள் இருந்தாலும் காட்டின் முக்கியமான விலங்கான புலி அங்க இல்லைங்கிறது ரொம்பவே ஆச்சரியம். புலிகள் ஆசியாவுல மட்டும்தான் இருக்குன்னு நம்பப்படுது. அதுலயும் இந்திய காடுகள்ல இருக்கிற புலிகள் ரொம்பவே ஸ்பெஷல். 1525ல இருந்து 1566 வரைக்கும் உள்ள இடைப்பட்ட 341 ஆண்டுல 1,25,00,000 ஆப்பிரிக்கர்கள் கொத்தடிமைகளா அமெரிக்காவுக்கு நாடு கடத்தப்பட்டிருக்காங்க. இதுல கொடுமை என்னன்னா 1.8 மில்லியன் மக்கள் இந்த பயணத்தின் போதே இறந்து போயிருக்கிறாங்க.
உலக மொழிகளின் எண்ணிக்கையில் 3ல் 1 பங்கு ஆப்பிரிக்கா கண்டத்துல இருக்கிற மக்களால பேசப்பட்டு வந்தாலும் அங்க வாழ்ற மக்கள்ல 37% படிப்பறிவு இல்லாதவங்களா தான் இருக்கிறாங்க. பிரான்ஸை விட பிரான்ஸ் மொழி பேசும் மக்கள் ஆப்பிரிக்கால தான் அதிகமா இருக்கிறாங்க. ஆப்பிரிக்கால குழந்தை தொழிலாளர்களும் அதிகமா இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. அதாவது 5 வயசுல இருந்து 14 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள்ல 41% குழந்தை தொழிலாளர்களாக தான் இருக்கிறாங்க. படிப்பறிவு இல்லாத மக்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் ஃபேஸ்புக்கில் மட்டும் 100 மில்லியன் மக்கள் ஆக்டிவா இருக்கிறாங்க. விட்வாட்டர் ஸ்ட்ராண்ட் அப்படிங்கிற இடத்துலதான் தங்கம் அதிகமா இருக்குது. உலகத்துல அதிகமா பயன்படுத்துற தங்கங்கள் இங்க இருந்து எடுக்கப்படுறதுதான். ஆப்பிரிக்காவின் ஒரு பகுதியான தன்சானியாவுல உடல் நிறம் வெளிரி போகும் தன்மை ஏற்படுத்தும் அல்பினிசம் அப்படிங்கிற நோய் அதிகமா இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆப்பிரிக்காவோட கானாங்கிற ஒரு பகுதியில வித்தியாசமான பழக்கம் இருந்துச்சு. அதை ஏற்கனவே யூஸ் பண்ண உள்ளாடைகளை வியாபாரம் பண்றதுதான். ஆனா இதனால நோய் தொற்று ஏற்படும் அப்படிங்கிறதுனால கடந்த 2010வது வருஷம் கானா அரசு இதுக்கு தடை போட்டாங்க. ஆப்பிரிக்காவின் சுவாஸ்லாந்து பகுதியில உயிர்கொள்ளும் பால்வினை நோயான HIV அதிகமா இருக்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. பொதுவா எந்த ஒரு நாடும் தங்களோட தேசிய கொடியில ஆயுதங்கள் போட்டோவை போட மாட்டாங்க. ஆனா ஆப்பிரிக்காவின் மொசாம்பிக்ல AK-47 படத்தை தங்களோட தேசிய கொடியில பொறிச்சிருப்பாங்க. நாம நிறைய எரிமலை வெடிப்புகள் பத்தி கேள்விப்பட்டிருப்போம். எரிமலை வெடிக்கும் போது அதுல இருந்து தீக்குழம்பு மட்டும் இல்லாம நிறைய கேஸும் வெளிப்படும். அப்படிதான் 1986ல ஆப்பிரிக்காவோட கேமரூன் பகுதியில இருந்த ஒரு எரிமலை வெடிச்சிச்சு. அப்போ அதுல இருந்து அதிகப்படியான கார்பன் டை ஆக்சைடு வெளியானதுனால அந்த கார்பன் டை ஆக்சைடுனால ஒரே நிமிஷத்துல 1746 பேர் இறந்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒவ்வொரு வருஷமும் 40 லட்சம் ஹெக்டேர் காடுகளையும் அழிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் விட இன்னொரு மோசமான விஷயமும் இருக்குது. அது ஒவ்வொரு வருஷமும் ஆப்பிரிக்கால மில்லியன் டன் எடை கணக்குல எலக்ட்ரானிக் கழிவுகளை கொட்டுறாங்க. இதனால ஆப்பிரிக்கா கொஞ்சம் கொஞ்சமா எலக்ட்ரானிக் கழிவுகளின் குடோனா மாறிட்டு வருதுங்கிறது ரொம்ப வேதனையான விஷயம். என்னதான் ஆப்பிரிக்கால நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் ஆப்பிரிக்காவை நேசிக்கிற மக்களும் அதிகமா இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.